எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரியணும், அப்பதான் வாசனை கிடைக்கும். கடுகு சரியா பொரியலனா நமக்கு கசப்பு தன்மை கிடைக்கும், நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அடுத்தது இது கூட குண்டு மிளகாய், இதை சேர்த்து பொரிக்கும் போது நல்ல மணம் கிடைக்கும். ரெண்டாவது, இதை ஏன் காம்போடு சேர்க்குறேன்னா, காம்பை உடைச்சா விதை வெளியில் வந்துடும். காம்போடு பொரிக்கும் போது விதை வெளில வராமல் அதோடைய காரமும் அதோடைய மணமும் நமக்கு சூப்பராக கிடைக்கும். பத்த உளுந்து, பத்த உளுந்து கடுகு கூட சேர்ந்து போடுவாங்க. கொஞ்சமாக தாளிக்கும் போது நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அதிக அளவில் தாளிக்கும் போது கடுகும் பத்த உளுந்தும் ஒன்றா எண்ணெயில் சேர்த்தா உளுந்து சீக்கிரமாக தீச்சல் ஆகிடும். அதனால் கடுகு போட்டு குண்டு மிளகாய் போட்டு அப்புறம் நம்ம பத்த உளுந்து சேர்த்துக்கணும். கருவேப்பிலை, கருவேப்பிலை அந்த எண்ணெயில் போட்டு தாளிக்கும் போதே நமக்கு அவ்வளோ வாசனை சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி மண்டபத்தில் தாளிக்கும் போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அள்ளி எடுத்துருவாங்க. ஏன் இந்த மாதிரி கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் கேள்வி கேளுங்க. சிறந்த பெரிய மாஸ்டர் அவங்களே சொல்லுவாங்க. கமாண்டை பாருங்க.